அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் அரண். முற்றியும் முற்றா தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றறக்கரியது அரண். பகைவர்கள் உள்ளே நுழையாதபடி மிக பலம் பொருந்தியதாகவும் பூமியில் சுரங்கம் அமைத்தும் எதிரிகள் முற்றுகை செய்தோ துளைத்தோ உள்ளே புக முடியாதபடி அமைந்திருப்பது நல்ல அரணாகும். எதிரியை எதிர்ப்பதற்கான ஆற்றலை பெறுவதை விட மிக முக்கியம் தன்னை பாதுகாத்து கொள்ள சிறந்த ஆற்றலும் அறிவு நுட்பமும் அவசியம் என்ற ஆறுமுக பெருமானே. கிண்கிணி ஓசை பதினாலு உலகமும் கேட்டதுவே, அதாவது ஈரேழு லோகங்களும் முருகப்பெருமானின் அருளாட்சியே என்று உணர்ந்து கூறியவர் அருணகிரிநாதர். பூமியில் மேல் பகுதியில் ஏழு உலகங்கள் உண்டு. பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், யனோலோகம், தபலோகம், சத்தியலோகம், ஸ்வர்க்கலோகம். கீழ் ஏழு உலோகங்கள் உண்டு. அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாள லோகம். இந்த உலகமோ இந்த உடலோ நமக்கு சொந்தமல்ல. நமது சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியது குருவின் அருள் உணர்வுகளை மட்டுமே. சத்தியம் என்ற நேர் பாதையை காட்டிடும் உண்மை நிலையை வெளிப்படுத்தியவர், தர்மம் என்ற ஞான பாதையை காட்டிடும் உன்னத நிலையை ஊட்டியவர், சைவநெறி என்ற கருணை நிலையை உருவாக்கியவர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கத்தின் அருளாளர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகரே. தர்மத்தின் தாக்கமும் ஞானத்தின் ஊக்கமும் முருகப்பெருமானின் அருளே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.